வீட்டில் வேஸ்டேஜ் இந்த வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி எல்லாம் சேவ் பண்ணி வச்சு நான் அப்படியே தூக்கி போடாமல் எடுத்துகிட்டு போயிட்டு கைலாங்கடையில் போட்டுருவேங்க. அந்த மாதிரி போட்டுட்டு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் நேற்று தான் நான் எடுத்துகிட்டு போய் போட்டேன். சரி ஒரு மணி சேவ் ஆயிடுச்சே, சரி ஏதாச்சும் ஆர்டர் போடலான்ட்டு நேற்று நைட்டு போட்டேன். காலையில் ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் வந்துருச்சு. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காஸ்ட் அயன் சொல்லுவாங்கள்ல, அந்த பேன் தாங்க இது. ரொம்ப வெயிட்டு, சரியான வெயிட்டு. இதுக்கு ஒரு ஸ்பூன் வேறு கொடுத்துட்டாங்க, ஹுட்டன் ஸ்பூனு. நல்லா இருந்துச்சு செம்மையாக. நீங்களும் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா என்னன்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேஸ்டேஜ் எல்லாம் போட்டு நல்லா ஒரு ஷைனிங்காக இருந்துச்சு. லாங் லைஃப் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பிராண்டு தான் இது. ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். இது சூப்பராக இருந்துச்சுங்க. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி தாங்க. ட்ரிபிள் நைனு, சான்ஸே இல்லை இந்த அளவுக்கு இது. மற்றதெல்லாம் நான் செக் பண்ணி பார்த்தேன், ரேட் அதிகமாக இருந்துச்சு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, ப்ரீ கண்டிஷன்ஸு. அதெல்லாம் பண்ணிட்டு தான் இது யூஸ் பண்ண முடியுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.